வணக்கம், வாழ்க வளமுடன். விரதங்கிற தலைப்பில் பல பதிவுகள். அதில் நம்ம இப்போ விரதங்களோட தொடர்புடைய சில கோயில்களை பற்றியும் பார்க்குறோம். உங்களுக்கு நான் இப்போ சொல்கிற ஒரு கோயிலை பற்றி உங்களுக்கு தெரியுதான்னு பார்ப்போமா? சரி, திருவேரகம்ங்கிறது அந்த கோயிலோட பேர், அந்த ஊரோட பேர். சரி, அங்கே இருக்க முருகன் கோயிலில் அங்காரகன் எனும் செவ்வாய் கிரக ஸ்தம்பனம் செய்யப்பட்டுள்ளது. செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இந்த கோயிலுக்கு சென்று முறைப்படி வணங்கினால் செவ்வாய் தோஷம் விலகுகிறது. மனதில் தைரியம், பராக்கிரமம், பதவி உயர்வு, இரத்த சம்பந்தமான நோய்கள் விலகி உடல் ஆரோக்கியம் ஏற்படுகிறது. போலீசார், இராணுவத்தில் வேலை செய்பவர்கள், பாதுகாப்பு அதிகாரிகள் ஒரு முறை பழனிக்கு சென்று தரிசனம் செய்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். அப்போ திருவேரகம்னா பழனிங்கிறது புரியுதுங்களா? நம்ம பழைய ஜோதிடவியல் நூல்களில் திருவேரகம்ங்கிற பேரில் சொல்லியிருக்காங்க. பழனிமலை, பழனிமலை முருகனை தான் அங்காரகன் செவ்வாய் கிரக ஸ்தம்பனம் செய்யப்பட்டிருக்கிற இடம். திருமணமாகாத பெண்கள் ஒரு முறை பழனி சென்று வந்து செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்தால் திருமண வாய்ப்புகள் தேடி வரும். அதாவது பழனிக்கு ஒரு முறை சென்று வந்து செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்தால் திருமண வாய்ப்பு கூடி வரும்னு சொல்கிறாங்க. அதுபோல் போலீஸார், இராணுவத்தினர், பாதுகாப்பு அதிகாரிகள் போலவங்க கண்டிப்பாக ஒரு முறை பழனி சென்று வந்த பிறகு நல்ல மாற்றங்களை உணர்வார்கள் என்று சொல்கிறாங்க. மனதில் தைரியம், பராக்கிரமம், பதவி உயர்வு, இரத்த சம்பந்தமான நோய்கள் பழனிக்கு சென்று வரும்போது சீரடையும். செவ்வாய்க்கான விரதங்கள் இருக்கும்போது பழனிக்கு போயிட்டு வந்து வைக்கலாம் விரதம். இல்லை பழனிக்கு போகிறதுக்கு முன்னே செவ்வாய்க்கிழமையில் விரதங்கள் இருப்பது சிறப்பு. வாழ்க வளமுடன்.